Hi all, welcome back to our channel. Summer holidays start ஆயிடுச்சு. குட்டீஸை கூட்டிகிட்டு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் உங்களை மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ வெக்கேஷனுக்கு எங்கேயாவது வெளியே போகிறத விட ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எங்கள் சித்தி வீட்டுக்கு தான் போகிறோம். பட் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாலாக்கு ஒரு லெக்கில் ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ட்ரைவ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, லாங்காக ட்ரைவ் பண்ண வேணாம் அப்படின்னு டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்காட்டி இந்த தடவை பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். பஸ்ஸில் நாங்கள் போய் ரொம்ப இயரே ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங்கே கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புனோம். எப்படியோ லேட் ஆயிடுச்சு. ஒரு 8க்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா சரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணாஸ் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு நேராக பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தா பஸ் ஸ்டாண்டையே ரொம்ப நாள் கழித்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அங்கேருந்து நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தான் போகிறோம். மதுரையில் எங்கள் சித்தி வீடு இருக்குது. அங்கே போய் தான் வந்து 1 வீக் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா நம்மளும் வந்து ஒர்க் லைஃப்பில் வந்து வெக்கேஷன் போகிறோம். பட் இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போய் எல்லோரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணால் எவ்வளோ ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நம்ம பாட்டி வீட்டுக்கெலாம் சின்ன வயசில் போகும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், அதே ஃபீலை வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் வந்து நாங்கள் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். நியர்லி 4 ஹவர்ஸ் மாதிரி ஆகுங்க மதுரை போகிறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு 1 ஹவர் வந்து நல்லாவே தூங்கி எழுந்திரிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து குட்டீஸோடு சேர்ந்து நானும் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாலா பாப்பா 3 பேர் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த தடவை ட்ராவலில் வந்து நாங்கள் 3 பேர் மட்டும்தான் போகிறோம். ஸோ பாப்பா வந்து என்கேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவ கூட சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுருந்தோம்.
மசாலா தோசை.
டைம் போனதே வந்து தெரில அப்படின்னு தான் சொல்லணும்.
விளையாடுறீங்க?
கிச்சடி.
பரோட்டா.
நான் சொல்லிட்டு பரோட்டா.
சொல்லிட்டியா? பூரி.
மதுரையை ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் கால் பண்ணி தம்பிக்கு சொல்லிட்டேன். கரெக்டாக பஸ்ஸை விட்டு இறங்கும்போது பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து காரில் நின்றுட்டான். அவனை பார்க்கும்போது தான் தோணுச்சு எனக்கு, ரொம்ப சின்ன பசங்களாக நம்ம பார்த்து வளர்ந்த பசங்க இவ்வளோ பெருசாகிட்டாங்களா அப்படின்னு தோணுச்சு அவன் காரில் வந்து என்னை பிக்கப் பண்ணும்போது. அங்கேருந்து நேராக எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா கடைக்கு தான். ஸோ மதுரைனாலே ஃபேமஸ் வந்து ஜிகர்தண்டா. ஸோ சரியான வெயில் நாங்கள் வந்து இறங்கும்போது சரி அங்கேருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாங்க்கா அப்படின்னு சொன்னாங்காட்டி அங்கே வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இதுதான் சித்தியோட வீடு. கரெக்டாக வந்து ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2:30 அந்த மாதிரி டைம் இருக்கும். உள்ளே நுழைஞ்சோன்னே நம்மளை யாருங்க கண்டுக்கிறா, குட்டீஸ் வந்ததுக்கப்புறம் எல்லாம் பாப்பாவை தான் கொஞ்சிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லோரும் வந்து மேலே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி குளிக்க போயிட்டான். குட்டீஸுக்கு பாத் டப்பில் சரியான ஆட்டோ வெயிலுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தோடனே வந்து சித்தி வந்து பிரியாணி செஞ்சுருந்தாங்க. அது தம்பி தான் செஞ்சுருந்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. தம் போட்டு அது வந்து சூப்பராக செஞ்சுருந்தான். பிரியாணி வந்து ஹோட்டல் பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பராக இருந்தது. பிரியாணி கிரேவி எல்லாத்தையும் சூப்பராக சாப்பிட்டு நல்ல தூக்கம். தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியே சுற்றலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகலான்னு பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் சரி ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே கோயில் போனால் எல்லா பக்கம் ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மால் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். மதுரையை பார்த்தீங்கனாலே சரியான கூட்டம், எல்லா பக்கமுமே டிராஃபிக்கு. ஏன்னா இந்த திருக்கல்யாணம் வேறு நடந்துட்டு இருந்தது அந்த சமயத்தில், அதனால வந்து சரியான ரஷ்ஷாக இருந்தது எல்லா பக்கமுமே. ஸோ எங்கே போனாலும் காரை வந்து கொஞ்சம் முன்னாடியே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது. நீங்களே மாலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். மதுரையில் விஷால் டி மாலுக்கு தான் போயிருந்தோம். உள்ளே போய் என்ட்ரு ஆனோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஈவெண்ட் வந்து நடந்துகிட்டு இருந்தது. யமகாவோட new bike launch event. And then next day வந்து மதர்ஸ் டே. ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஈவெண்ட் வந்து போயிட்டு இருந்தது. ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண திடீர்னு நான் போனோன்னே மைக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில. சரி ஓகே ஒரு ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதில் ஜாயின் பண்ணி கொஞ்சம் நேரம் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இங்க பாருங்க, எல்லாம் ஃபிட் மாமும் இங்க எவ்வளவு ஃப்ரீயா உட்கார்ந்திருக்காங்க பாருங்களேன்.
வாங்க ஃபிட் மாம்.
இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டு இப்போ ஃபிட் மாம் என்ன பண்ணுவாங்கன்னா 10 ஸ்குவாட்ஸ் கண்டினியூஸா பண்ணுவோம். யார் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் ஃபிட்டுன்னு சொல்றோம்ல, செஞ்சு காட்டுறதுக்கு மாம் இருக்காங்கன்னு காட்டணும்ல.
நல்ல வேளை அனுமாரி சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்த மாதிரி தூக்கிட்டு வந்தாதான் ஃபிட்டுன்னு சொல்லாம.
அதான்
1 கோ. கணவர்களே உங்களுக்கானதுதான், பாத்துக்கோங்க.
ஃபிட் மாம் என்கரேஜ் பண்ணுங்க எல்லாரும்.
ஓகே, இப்போ உங்களுக்கான கேம் அது இல்ல, ஒரு பாட்டு ப்ளே பண்ணுவோம் சரிங்களா?
ஏதோ கூப்பிட்றாங்களேன்னு போனதுக்கு இந்த மாதிரி ஃபிட் மாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்குவாட்டெல்லாம் போட வச்சு அவங்க காம்படிஷன் மாதிரிலாம் ஏதோ வச்சுட்டாங்க.
ஆமா, அதுக்கு யாராவது நீங்க வந்து 10 செகண்ட் நிக்காம ஆடினா
சரி அதோடு முடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தது டான்ஸ் வேறு பர்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மதர்ஸ் டே ஈவெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பாப்பா கூட சும்மா கை பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியாக அங்கே போய் நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்து உடனே ஃப்ரேம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஒரு பலத்த கைத்தட்டல்.
நாங்கள் ஒரு 10 மெம்பர்ஸ் ஃபேமிலியாக பெருசாக போயிருந்தங்காட்டி எங்களை மட்டும் இந்த மாதிரி ஃபுல்லாக நின்று அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக வந்து வீடியோ மாதிரி கேப்சர் பண்ணியிருந்தாங்க. அதோட கிளிப்பிங்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு இந்த சைட்லேயே வந்து நம்ம எந்தெந்த ஃபோட்டோ வேணுமோ செலக்ட் பண்ணி அதை ஃப்ரேம் பண்ணி நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் then பார்த்திங்கன்னா யார் பாடுறதுக்கு வில்லிங் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. தம்பி வந்து இவ்வளோ பாடுவான் அப்படின்னு எனக்கே தெரியாது, ரொம்ப நல்லா பாடியிருந்தான்.
செய்ய கள்ளத்தனம் ஏதும் இல்ல, புன்னகையோ மோகம் இல்ல, நீ நின்ற இடமெல்லாம் விலையேறி போகாதோ, நீ செல்லும் வழியெல்லாம் பனிக்கட்டியாகாதோ, என்னோ பார் என்னை பிடி, இவள் யாரோ யாரோ தெரியாதே, இவள் பின்னால் அன்பை போகாதே, இவள் யாரோ யாரோ தெரியாதே, இவள் பின்னால் நெஞ்சு போகாதே.
கல்யாணம் ஆயிடுச்சானே? கல்யாணம் ஆயிடுச்சா?
22 வயசு தான் ஆகுது எனக்கு.
22 தான். அவரே அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாப்ல. 22 தான் ஆகுது. வாழ்த்துக்கள்ண்ணே. உங்களுக்கு வரப்போற மனைவி ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
சித்திரை திருவிழாக்கு அப்படின்னு வந்துட்டாலே அந்த சாங் வந்து எங்கே போனாலும் அந்த அழகர் வராரு சாங் வந்து காதுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஏன்னா வந்து எங்கே போனாலும் அந்த சாங்காக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1 hour 2 hour வந்து எல்லா பக்கமும் சுற்றி பார்த்தோம். அப்புறம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுட் ஏரியாவில் கொஞ்சம் சாப்பிட்டு இந்த சோடா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
நாளைக்கு இங்கே தான் வரோம்.
நாளைக்கு இங்க வரோம்.
இங்க இல்ல, நாளைக்கு வந்து ஒரு இடத்துல நாளைக்கு மாமாவோட
அந்த இப்போ மால் இருந்துச்சு இல்லையா?